This video sponsored by School of Business Organisation. இந்த கம்பெனி வந்து கவர்மெண்ட் அப்ரூவலோட ரொம்ப ஜென்யூனாக நடந்துட்டு இருக்க ஒரு கம்பெனி. இதில் யார் வேணாலும் சேர்ந்துக்கலாம். இதில் ஜாயின் பண்ணி நிறைய பேர் இப்போ ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எஸ்பிஓ மூலியமாக ஏர்ன் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்மளோட நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு அவங்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஹோம் மேக்கர் இல்லை எனி ஜாப் எதில் இருந்தாலும் சரி, கொஞ்ச நேரம் தான் இதில் ஒர்க் இருக்கும். ஸோ ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் தரேன். எப்போ கால் பண்ணாலும் உங்களுக்கு உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸும் சொல்லிடுவாங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to உணவில் மருந்து. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அன்னாச்சி பழத்தோட மருத்துவ குணங்கள். இப்போ அன்னாச்சி பழம்னா என்னங்கிறத பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அன்னாச்சி பழம் வந்து பல அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் மற்றும் நன்மைகள் பயக்கும் சேர்மங்களை கொண்ட ஒரு சத்தான வெப்பமண்டல பழமாகும். இப்போ இதோட சத்துக்களை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒன் வந்து கலோரி, விட்டமின் சி, மாங்கனீஸு, நார்ச்சத்து, விட்டமின் பி சிக்ஸு. அடுத்து வந்து இதோட நன்மைகள். ஃபஸ்ட்டு ஒன் வந்து செரிமானத்தை மேம்படுத்துகிறது. அன்னாச்சி பழத்தில் இயற்கையாகவே உள்ள புரோமெலைன் எனப்படும் என்சைம் புரதங்களை உடைக்க உதவுகிறது. இது வந்து செரிமானத்துக்கு உகந்ததாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது குடல் இயக்கத்தை சீராக்கவும் அதன் மூலம் மலச்சிக்கலை வந்து சரி செய்யவும் இது உதவியாக இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. இதில் உள்ள அளவு அதிக அளவு விட்டமின் சி வந்து இது உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்தவும் தொ நோய் தொற்றுகளை எதிர்த்து போராடவும் உதவியாக இருக்குது. அடுத்தது வந்து வீக்கத்தை குறைக்கிறது. புரோமெலைனில் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இது உடலில் ஏற்படும் வீக்கம் மற்றும் வலியை குறைக்க பெரும் உதவியாக இருக்குது. அடுத்தது வந்து எலும்பு ஆரோக்கியத்துக்கு உதவுகிறது. அன்னாச்சி பழம் வந்து மாங்கனீசு சத்தின் ஒரு சிறந்த மூலமாக திகழ்கிறதுனால மாங்கனீசு வந்து எலும்பு உருவாக்குறதுக்கும் அவற்றை வலுவாக வைத்திருக்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ எலும்பு முறிவு ஏற்பட்டவங்க, எலும்பு சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கிறவங்க அன்னாச்சி பழத்தை அடிக்கடி எடுத்துக்கும் போது அதை சரி செய்ய முடியும்.
நெக்ஸ்ட்டு வந்து புற்றுநோய் அபா அபாயத்தை குறைக்கிறது. அன்னாச்சி பழத்தில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் புரோமெலைன் போன்ற கலவைகள் வந்து ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைத்து சில வகையான புற்றுநோய்களின் ஆபத்தை தடுக்க உதவியாக இருக்குது. ஸோ இப்போ இருக்க காலகட்டத்தில் புற்றுநோய் வந்து அதிகமாக உருவாகக்கூடிய தன்மை இருக்குது. ஸோ எல்லாருமே அடிக்கடி அன்னாச்சி பழத்தை எடுத்துக்கும் போது அதில் இருக்க ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அடுத்தது வந்து காயங்களை விரைவாக குணமாக்குகிறது. விட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் வந்து திசுக்களின் வளர்ச்சி மற்றும் பழுது பார்க்கும் திறனை ஊக்குவிக்கிறது. இதனால் காயங்கள் விரைவில் குணம் குணமாகிறதுக்கு வந்து உதவியாக இருக்குது. அடுத்தது வந்து கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இதிலுள்ள விட்டமின் ஏ மற்றும் பீட்டா கரோட்டின் கண் ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும் மற்றும் கண் புரை போன்ற பிரச்சனைகளின் அபாயத்தை குறைக்குதுன்னு டாக்டர்ஸ் வந்து சொல்கிறாங்க. ஸோ கண் சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களும் இனிமே கண் கண்ணில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களுமே இதை வந்து அடிக்கடி சாப்பிட்டுக்கிறது ரொம்ப நல்லது. இதில் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியதுன்னு பார்த்தோம்னா, அன்னாச்சி பழம் வந்து பல நன்மைகளை கொடுத்தாலும் சில சமயங்களில் வந்து அதிகப்படியாக உட்கொள்வது நெஞ்செரிச்சல் மற்றும் குமட்டலை ஏற்படுத்தலாம். குறிப்பாக அமிலத்தன்மை பிரச்சனை உள்ளவர்களுக்கு வந்து இது ஒத்துக்காது. ஸோ எந்த ஒரு உணவாக இருந்தாலும் அதை மருந்தாக நம்ம எடுத்துக்கணும்னு நினச்சா அளவாக எடுத்துக்கணும். அப்போ தான் அதோட நன்மைகள் வந்து நம்மளுக்கு முழுசாக கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
Copyright disclaimer under Section one oh seven of the Copyright Act nineteen seventy-six. Allowance is made for fair use for purposes such as criticism, comment, news reporting, scholarship, and research. Fair use is a use permitted by copyright statute that might otherwise be infringing. Nonprofit, educational, or personal use tips the balance in favor of fair use.